தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுறுசுறுப்பான திறமையான ஒரு நடிகர் தாங்க தனுஷ். இவரே பிடிக்காதவங்க யாரும் இல்லைன்னே சொல்லலாங்க. தனுஷ் நடிகராக மட்டும் இல்லைங்க, தயாரிப்பாளர், எழுத்தாளர்னு திரைப்பட இயக்குனராக பல திறமைகளை வெளிப்படுத்தி வராரு. தற்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஐம்பதுக்கு மேலான படங்களை நடித்திருக்காரு. தனுஷை பற்றி சில சுவாரஸ்யமான சினிமா பதிவுகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தனுஷை பற்றி சில சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமாட்டிக் நியூஸ்ல தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க உங்களுக்கு பிடித்த சினிமா படம் எதுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தனுஷ் பார்த்தீங்கன்னா தற்போது idlikadai என்ற படத்தை இயக்கி கதை எழுதி நடித்து தயாரிப்பாளராகவும் பணியாற்றி இருந்தார்ல. இதுல நித்யா மேனன், அருண் விஜய், சத்யராஜனு, பார்த்திபன், சமுத்திரகனி, ராஜ்கிரண் மற்றும் பலர் இணைந்து நடித்திருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா வருகின்ற அக்டோபர் ஒன்னாம் தேதி அனைத்து திரையரங்கிலும் வெளியாக இருக்குதுங்க. இதற்கான இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா சமீபத்துல நடந்து முடிந்திருக்கு. இதுல தனுஷ் சில விஷயங்களை உருக்கமாக பேசி கடந்து வந்த பாதையை பற்றி சொல்லியிருக்காரு. இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிகழ்ச்சியில தொகுத்து வழங்கி வந்த டிடி தனுஷிடம் கருங்காலி மாலை பற்றி ரகசியம் என்னன்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு பார்த்தீங்கன்னா தனுஷும் பதில் அளித்திருக்காருங்க. ஒரு ரகசியம் அது என்னன்னா, அவர் ரொம்பவே சென்டிமெண்டலாக இதற்கு பதில் சொல்லியிருக்காருன்னா அந்த பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க நீங்க. இது என்ன மாலைன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. என்னுடைய தாத்தாவின் போட்டோவுக்கு முன்னாடி தான் இந்த மாலை தொங்க போட்டு இருந்துச்சு. அப்போது என்னுடைய பாட்டியிட நான் இது என்ன மாலைன்னு கேட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு என்னுடைய பாட்டியும் பார்த்தீங்கன்னா தாத்தா முப்பது வருஷமாக ஜபித்த மாலைன்னு சொன்னாங்களா அவங்க பாட்டி. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாலை எனக்கு வேண்டுன்னு கேட்டிருக்காங்க. என்னுடைய பாட்டி என்னை கூட்டிட்டு போய் பார்த்தீங்கன்னா தாத்தா படத்துக்கு முன்னாடி நிற்க வச்சு அதை கலட்டி எனக்கு போட்டு விட்டாருன்னு சொல்லியிருக்காருங்க. அந்த மாலை தான் நான் இப்போது கழுத்தில் போட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த மாலையை போட்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு சக்தியும் நிதானமும் வெற்றியும் கிடைக்குதுன்னு ஒரு நம்பிக்கையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தாங்க தொடர்ந்து போட்டி கொண்டே இருக்கிறேன்னு தனுஷ் பேட்டியில கருங்காலி மாலை பற்றி ரகசியத்தை அவர் தெரிவித்திருக்காருங்க. தனுஷ் என்னதான் தாத்தா போட்டிருந்த மாலையை சொ சொன்னாலும் பார்த்தீங்கன்னா பலருமே இந்த கருங்காலி மாலையை போட்டி தான் இருக்காங்க. பலருமே பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கக்கூடியவங்க கருங்காலி மாலையை பயன்படுத்திட்டு தாங்க வராங்க. தனுஷ் பார்த்தீங்கன்னா அடுத்த கூட்டணி யாருடன் இணைய போகுதுன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தமிழ் சினிமாவில் உண்மை கதையை சொல்லக்கூடிய ஒரு மாஸ்டராக திகழக்கூடியவர் தாங்க வெற்றிமாறன். அவருடைய பொல்லாதவன், ஆடுகளனே, விசாரணை, அசுரன் போன்ற படங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா விமர்சகர்களின் பாராட்டையும் ரசிகர்களுடைய அன்பையும் பெற்று வருதுங்க. சமீபத்துல அவர் அளித்த பேட்டியில பார்த்தீங்கன்னா ஒரு காலமாக பேசப்பட்டு வந்த எஸ்டி ஃபார்ட்டி நைன் குறித்த தகவலை அவர் உறுதி தெரிவித்திருக்காரு. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொல்லாதவன் படத்தை போதே சிம்புவுடன் படம் பண்ணுவது பற்றி பேசியிருந்திருக்காரு. அப்போது அவர் காலை படத்துல நடித்து கொண்டு இருந்திருக்காருங்க. அப்போது சிம்பு ஜி வி பிரகாஷ் ஸ்டுடியோவுக்கு அடிக்கடி வந்திருக்காரு. நானும் பொல்லாதவன் படத்திற்காக அங்கு போவேங்க. அப்போது நாங்க வட சென்னை கதையை பற்றியும் அதை சிம்புவோடு எப்படி செய்வதுன்னு பேசிக்கொண்டு இருந்தேன்னு நினைவுகளை பகிர்ந்திருக்காருங்க. சிம்பு தற்போது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் திரும்பவும் ரீஎன்ட்ரி ஆகி ரசிகர்கள் மத்தியில எக்ஸ்பெக்டேஷனை அதிகரித்து தான் வச்சிருக்காரு. அவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான மாநாடு, வெந்து தணிந்தது காடு, பத்து தலை போன்ற படங்கள் அவரது நடிப்பு பேசும் பொருளாக தான் இருந்துச்சு. வெற்றிமாறனுடன் பார்த்தீங்கன்னா தற்போது சிம்பு இணைவதோ ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க போகுதுங்க. எஸ்டிஆர் படம் பண்ண போகிறேன்னு தற்போது கதை விவாதம் நடந்து கொண்டு தான் இருக்குது. பணிகள் முடிந்ததுமே பார்த்தீங்கன்னா அப்டேட்டும் ப்ரோமோ எல்லாமே சரியான நேரத்தில் வரும்னு வெற்றிமாறன் தெரிவித்திருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் வந்து தனுஷுடன் பொல்லாதவன், ஆடுகளன், அசுரன் போன்ற பிளாக் பஸ்டரை கொடுத்து வந்தாங்க. அந்த காம்போ எப்போதுமே வெற்றியை உறுதி செய்யும் விதமாக தான் அமைஞ்சு வருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தற்போது தனுஷுக்குன்னு ஒரு படம், சிம்புக்கு ஒரு படம்னு பண்ண போறேன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. இண்டஸ்ட்ரியில பெரிய நியூஸ் ஆகி இது பிரபலமாயிட்டு வருதுங்க. ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஃபேன் பேசஸ்க்கு ட்ரீட் தரக்கூடிய விஷயமாக இனி அமைய போகுது. படத்தின் கதையை பற்றி விவகாரங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவுமே வெளியிடப்படலைங்க. ஆனாலும் வெற்றிமாறனுடைய ஸ்டேட்மெண்ட் பதித்து பார்த்தீங்கன்னா கதை நிறைய டிஸ்கஷன்ல நடந்து கொண்டு இருப்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வடசென்னை மாதிரியே ரா சப்ஜெக்ட்களை ஹேண்டில் செய்யக்கூடிய வெற்றிமாறன் தாங்க எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன்லையும் அதே மாதிரி ரியலிஸ்டிக் டோனை கொண்டு வராரா இல்லையான்னு சிம்புக்குன்னு ஏற்ற மாஸ் ரியலிஸ்டிக் காம்போ ஒன்றை உருவாக்குறாரான்னு ரசிகர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா தற்போது ஆர்வம் அதிகரித்து வருதுங்க. சமூக வலைத்தளங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா தற்போது வந்து எஸ்டிஆர் ரசிகர் மிகுந்த உற்சாகத்தோடு காத்து கொண்டு இருக்கிறாங்க. தனுஷும் வெற்றிமாறன் கூட்டணி குறித்தும் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க.
தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே எதிர்பார்த்திருந்த வெற்றிமாறன் கூட்டணியில் பார்த்தீங்கன்னா தனுஷனுடைய அடுத்த படம் வெளியாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தமிழ் சினிமாவில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றவங்களுக்கு எதிர்ப்புகள் வருவது சகஜதாங்க. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷுக்கும் வந்து இருக்குது போல ஒரு இம்ப்ரெஷன் உருவாகி இருக்குதுங்க. சமீபத்திய வலைபேச்சு அந்தணன் வெளியிட்ட கருத்து தான் ரசிகர்களிடையே பார்த்தீங்கன்னா பெரும் விவாதத்தை கிளப்பி வருது. அந்தணன் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நால்வர் தனுஷுக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு அவர்களை ஓப்பனாக சொல்ல முடியாதுன்னு, ஆனால் ஃபேன்ஸ் ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு லைனே வைத்து சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா சிம்பு, சிவகார்த்திகேயன், நயன்தாரா, விக்னேஷ் சிவன்னு பெயர்களை பரவலாக பேசிட்டு வராங்க. பார்த்தீங்கன்னா இந்த நால்வருமே சாத்தியமானவர்னு இன்டைரக்டாக சொன்னது தான் ரசிகர்கள் வித்தியாசமான ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா விவாதிக்க தொடங்கியிருக்காருங்க. சிம்பு தனுஷ் இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரே காலத்தில் என்ட்ரி. ஃபேன்ஸ் எப்போதுமே எஸ்டிஆர் வெர்சஸ் தனுஷ்னு தாங்க காம்பரேஷன் இருந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் ஹெல்த்தி ரிவாலரி இருந்தாலுமே அதை சில பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி காட்டிக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் ஆரம்பத்தில் தனுஷ் ப்ரொடக்ஷன்னு என்ட்ரி கிடைத்தவர் தாங்க.
தனுஷோட இயக்கத்துல பார்த்தீங்கன்னா நாலாவதாக படமாக இருக்கக்கூடிய idlikadai உருவாகி இருக்குதுங்க. இது தனுஷ் நடிக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டாவது திரைப்படம் தாங்க. தனுஷ் இயக்கி நடிக்கக்கூடிய இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா இசையமைத்திருக்காரு. இந்த படத்தினை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து இருக்குதுங்க. வருகிற ஒன்றாம் தேதி தான் இந்த படம் வெளியாகி இருக்குது. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா நித்யா மேனன், ஷாலினி, அருண் விஜய், சத்யராஜ், ராஜ்கிரண் உள்ளிட்ட பிரபல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா சமீபத்துல தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில இந்த படத்துல என் பாட்டன் சாமி பாடலை ரிலிக்கல் வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியாகி பிரபலமாகி வருதுங்க. பாடலின் வீடியோவே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வைரலாக்கி வராங்க. இந்த பாடலினுடைய வரிகள், இசையின் வீடியோ காட்சிப்படுத்தப்பட்ட காலைன்னு அனைத்துமே பார்த்தீங்கன்னா தனுஷோடைய ஸ்டைலை நமக்கு மீண்டும் நினைவூட்டும் விதமாக அமைஞ்சிருக்குதுங்க. தனுஷ் இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா இயக்கிய பாப்பாண்டி போன்ற படங்கள்ல விமர்சன ரீதியாகவே பெரும் வரவேற்பை பெற்று இருந்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா அவருடைய இயக்கத்துல மூன்றாவதாக படமாக அமைந்திருக்கக்கூடிய Idli கடையும் ஒரு கமர்ஷியல் வாழ்க்கை கதையை கொண்டதாக இருக்க போகுதுங்க. இந்த திரைப்படத்துல தனுஷ் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்ப வாழ்க்கையில இருந்துதாங்க சமூக சிக்கல்களை எதிர்கொள்வது போன்ற கதையில நடித்திருக்காருன்னு எதிர்பார்க்கலாம். இதில் சில முக்கிய நடிகர் நடிகைகள் இணைந்து நடித்திருக்காங்க. இந்த பதிவுல நடிகர் தனுஷ் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.